வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடல் நலம் அறிவின் உயர்வுமே பெருநிதி, கடமையின் சிறப்பே களங்கமிலா வாழ்வு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதனின் உடலமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம், எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க. புனிதமுடன் உடலறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று ஒரு பாடலில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாடலில் சொல்றாங்க, ஒழுக்கம் கடமை ஈகை மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறிய அறமென்றாகும். ஒழுக்கத்தில் கடமை ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும், உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும் வேளாம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? உடல் நலம், அறிவின் உயர்வு, பெருநிதி. உடல் நலம், சாமிஜி சமுதாய இணக்கத்துக்காக வாழ்க்கை தத்துவம் 12 கொடுத்திருக்கிறாங்க. அதுல தேவைகள் 3 என்று சாமிஜி நமக்கு விளக்கியிருக்கிறாங்க. அறிவு நிலை உயர்வு படிகள் 3 என்று விளக்கியிருக்கிறாங்க. தேவைகள் 3. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் தேவைகள் 3. பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். நாம நம்முடைய தேவைகளை உணர்ந்து உடலை நலமாக வைத்துக்கொண்டு அளவு முறை காத்து நாம் வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். தனக்கும் பிறருக்கும் எந்த விதமான துன்பமின்றி மகிழ்ச்சியோடு அனைவரும் வாழ்வதற்கான ஒரு சிறப்பு அதில் அமையும். அந்த பசிக்கு சாப்பாடு, தாகத்துக்கு தண்ணி. அதே போல தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நாம நம்ம உடலை நாம பாதுகாத்து கொள்ளணும். அதோடு கூட நாம் தினந்தோறும் நம்ம சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறையிலான உடற்பயிற்சிகளை நாம் உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய ஆயுள் காலம் வரையிலும் செய்து வரும்போது உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நாம் தூய்மை செய்து கொண்டு அதை தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொள்ளலாம்.
அறிவின் உயர்வு படிகள் இது மனிதர்களுக்கு மட்டும்தான். ஒவ்வொருத்தரும் பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முழுமையான விளக்கங்கள் தேவை. தற்காலத்துக்கு தகுந்தாற் போல நாம் அதை கடைபிடித்து வாழும்போது முழுமை பெறலாம். தொன்று தொட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பழக்க வழியே நாம் வாழ்ந்து கொண்டே நம்முடைய காலம் முழுவதும் இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் அது இன்றைய காலகட்டத்துக்கு, இன்றைய சூழ்நிலைகளுக்கு அது ஒத்து வராது. அப்போ நாம் ஒவ்வொரு தனி மனிதரும் என்ன பண்ணணும், பழக்க வழி உள்ள நல்லதை நாம் எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில விளக்கங்களை நாம் நல்லா உள்வாங்கி இன்ஃபர்மேஷனாக பெற்று கன்ஃபர்மேஷனாக மாற்றி நாம் நம்மளை முழுமைப்படுத்தி கொள்ளணும். அப்போ இதுதான் அறிவு நிலை உயர்வு படிகள். விவேகானந்தர் சொல்றார், நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்றாங்க. அடுத்ததாக என்ன சொல்றாங்க சாமிஜி, கடமையின் சிறப்பே களங்கமில்லா வாழ்வு என்று சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய காப்போடு வாழணும். மற்ற எல்லா ஜீவராசிகளும் அந்த காப்பிலிருந்து விலகிறதில்லை. தற்செயலாக வரக்கூடிய விபத்துக்கள், அதே போல வேற்றுயிர் பகை, இயற்கை சீற்றம், இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது. மனிதர்களும் ஒவ்வொரு தனி மனிதரும் ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றையும் சிறப்பாக செய்வதற்கு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் காப்போடு வாழணும். அதே போல அறநெறி 3, நாம் ஒவ்வொருத்தரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழும்போது நாம் இந்த சமுதாயத்திலிருந்து அனைத்தையும் பெற்றிருக்கிறோம் என்ற அந்த உள்ளுணர்வு நமக்குள்ள கிடைக்க ஆரம்பிக்கும். அப்பர் பெருமான் சொல்ற மாதிரி என் கடன் படி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் சொல்றார். அதே போல சுவாமி வேதாத்திரி மகரிஷி அவங்க பிரம்மச்சரியம் ஏற்று இல்லறத்திலிருந்து வெளியே வந்து முழுமையாக இந்த உலகம் அமைதி பெறுவதற்காக உலக சமுதாய சேவா சங்கத்தை துவக்கி மனவளக்கலை மூலமாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுடைய அந்த நல்வாழ்வுக்கு அவங்க வழி செஞ்சிருக்கிறாங்க. சிறப்பாக நம்ம இந்த கடமை உணர்ந்து ஈகையை உடலால, அறிவால, நம்முடைய பண பலத்தால் அவ்வப்போது என்ன நாம ஈகை கொடுக்க முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.